கோவத்தில் இருந்தால் வீட்டுக்கு போனேன்னா பொண்டாட்டி கிட்ட பேச மாட்டான். ஒன்றும் ஆந்த மாதிரி பார்த்து நிற்பான். பொண்டாட்டி வந்து என்ன கோபமாகற, என்ன தே கோபமாகற, ஏய் படி அப்படின்னுவான். இல்லை, ஆனால் யார் மேலேயோ கோபத்தை காட்டுவான். ஆனால் சந்தோஷமா இருந்துட்டான்னு வச்சுக்கோ, நீ சொல்றிய பேசாதுக்கணும், இன்னும் புரிஞ்சுக்காதக்கிற நீ பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம் கூட்டு வச்சுக்கணும், நான் இதை பண்ண, நான் அப்படி பண்ண, இவ்வளோ ஆச்சு அவ்வளோ ஆச்சு, ஊரு கதையெல்லாம் சொல்லி நிற்பான். அப்போ சந்தோஷமா இருக்கும்போது மட்டும்தான் குடும்பத்தோட கலந்து பேசி நிற்பான். கோபமா இருந்தான்னா வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட பேச மாட்டான், ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட போய் சண்டை போட்டு நிற்பான். அதனால வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஒரு பயம் வரும். எப்பவுமே சந்தோஷமா இருந்தா வீட்டுல அதிகமா பேச மாட்டான். கோபமா இருந்தான்னா. சந்தோஷமா இருந்தா அப்பா அம்மா அண்ணன் தம்பி பொண்டாட்டி புள்ளுக்குட்டிலாம் உட்கார வச்சு பேசி நிற்பான். வந்தாங்க.
ஆ.
அந்த பொண்ணு நிறைய படிச்சு இருக்குது. ஆனா அதுக்கு மாப்பிள்ளை வீடு பார்க்குறாங்க. அந்த பொண்ணு கல்யாணம் வேணான்னு இது.
ம்.
அந்த பொண்ணு வந்தோடனே என் காலில் விழ சொல்றாங்க அவங்க அம்மா. நான் விழமாட்டேன், நான் ஏன் கண்டவங்க காலில் ஒன்று வந்து
ஆமா.
அப்படியே ஓரமாக போய் உட்காந்துக்குச்சு.
ஆ.
அப்புறமா என்கிட்ட சொன்னாங்க, அந்தம்மா இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்க என்ன பண்ணிக்க மாட்டேது, இது மாதிரி யாராவது அப்படி பண்ணுறது பண்ணிட்டோம்மா, கொஞ்ச நேரம் உட்காட்டம்மா அப்படின்னு. அப்புறம் உட்கார்ந்த பிறகு ஏந்து ஓடியாந்து என் காலில் வந்தது, என்னை மன்னிச்சிருங்க சாமி அப்படின்னு.
ஆ, ஆ.
அதெல்லாம் மன்னிப்பெல்லாம் இல்லைம்மா, சின்ன பசங்க தானே, இப்படி தான் பண்ணுவீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ரூமில் கூட்டின்னு போய் உட்கார வச்சு சொன்னேன், நீ வந்து ஒரு அழகு பொருள், அழகு பொருள் என்னும்போது எல்லாரும் உன்னை சும்மா விட மாட்டான். கண்டவன் கை வச்சு பார்ப்பான், இதை நம்ம வாங்கினா என்ன, அவன் வாங்கினா என்ன அப்படின்னு.
ம். ம். ஆமா.
அப்போது நீ எப்படி இருந்தாலும் அடுத்த பொருள் ஆயிடுவே நீ.
ம்.
அப்படி ஆகலைனாலும் ஆக்கிடுவாங்க உன்னை.
ம்.
அதனால இந்த கல்யாணம் வாங்க நான் பிரம்மச்சாரியா வாழறன்றதான் இந்த உலகத்தில் செட் ஆகாது. நீ தனிமையில் நீ போனீன்னா உங்கள் அம்மா துணைக்கு வராங்க. எதுக்கு வராங்க?
ஆமா. பாதுகாப்பு.
ஆணா இருந்தால் பிரச்சனை இல்லை, தைரியமாக போய் வாடா கடைக்குன்னுவாங்க. உன்னை அனுப்புவாங்களா?
ஆமா.
அனுப்ப முடியாது.
அனுப்ப
ஏன்? பெண்ணுன்ற பொருளுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா அதனுடைய அழிவை யாராலையும் தடுக்க முடியாது. பெத்து சில காலம் வரைக்கும் தாய் தகப்பன் உனக்கு பாதுகாப்பு, ஆனால் வாழ்க்கைக்கு கடைசி வரைக்கும் அவங்க வர முடியாது.
ம். வர முடியாது.
அப்போ ஒரு ஆண் உனக்கு பாதுகாப்பு வேணும், அந்த ஆணுக்கு பேர் தான் கணவன் உனக்கு அப்படின்னு கூட்டம் போய் உட்கார வச்சா ஓன்னு அழுவ ஆரம்பிச்சது. அப்புறமா அதுட்டு காலில் கில்ல வந்து ஊத்து கும்பிட்டு கல்யாணம் பண்ணிக்கிற சாமின்ட்டு போச்சு. இப்போ இந்த மாதம் 2 நாளாக இப்போ தொல்லை குத்துங்கிறாங்க ஒரு பொண்ணு.
நேத்து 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 இதுல ஆமா.
நேற்று ஏன் சொல்றேன்னா, ஒரு பெண்ணுன்றவர் தனித்து இந்த சமூகத்தில் வாழ முடியாது.
முடியாது.
ஏதோ ஒரு துணை தேவைப்படுது அவளுக்கு.
ம்.
துணை இல்லாமல் வாழ்ந்தா அவள் அன்றாட ஆபத்துகளை சந்திக்க வேண்டியது வரும். அதனால நம்ம இதை சொல்றோன்றோம். ஆனா இது செய்துக்கிட்டால் நீ கடவுளை மறந்துட்டுன்னு சொல்லலை, செய்துக்கினே கடவுளை புடி, அது உனக்கு பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றோம்.
சொல்லலை. சரி. ஆமாம்
மணிகண்டன் இருக்கிற மாதிரி
ஆமாம்.
மணிகண்டனுக்கு ஒரே ஒரு பொண்ணு.
ம்.
எனக்கு கூட கொஞ்சம் மனசு கஷ்டம்தான். நிறைய சொத்து இருக்குது, மின்ட்ல ஒரு வீடுக்குது, வெளியாத்துல ஒரு வீடுக்குது, இவர் வேறு ஆபீஸராகிறாரு, ஒரே ஒரு பொண்ணை வச்சுங்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ நான் அவங்க சம்சாரத்துக்கு சொன்னேன், ஏம்மா ஒரே ஒரு பொண்ணு வச்சுன்னுக்கிறீங்க, இன்னொரு ஆண் பிள்ளையா பெற்றுக்கினீங்கன்னா அது உங்களுக்கு பாதுகாப்பு தருமே அப்படின்னு நான் சொன்னேன் அந்த பொண்ணுக்கு.
ஆ ஆ.
யாருக்கு? லட்சுமிக்கு. அப்போ ஒரு பெண்ணுன்றவ என்ன சொல்லுவா, ஆமாம் ஆமாப்பா எனக்கு பாதுகாப்பு இல்லைப்பா, நான் ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்ததுன்னா நல்லா இருக்கும், இதானே இயற்கை.
ஆமாம்
ஆனால் அது சொன்ன பதில் தெரியுமா? அதான் ஆன்மீகவாதி. அது சொன்ன பதில் என்னன்னா, இந்த ஒரு பொண்ணை காப்பாத்திக்கின்னு ஆன்மீகத்தில் போறது தடையா இருக்குது, இதை வரைக்கும் நாங்கள் கரையேற்றி ஊத்துட்டு கடவுளை தேடி போகலாம், இன்னொன்று பிறந்து போச்சுன்னா அதுங்கிட்டவே தான் எங்கள் வாழ்க்கை போயிடும், அதனால இன்னொரு குழந்தை வேணாம் சாமி, இந்த ஒரு பொண்ணே போதும்ச்சு. அப்போ அதனுடைய மனம் எவ்வளோ பக்குவப்பட்டிருக்குது.
ஆமாம்.
இதுதான் தெய்வீகம்ன்றது. இதை யாரும் வர வைக்க முடியாது, தானாவே உருவாகணும்.
உருவாகணும். இந்த பாதையில் போகும்போது உருவாகும் உருவாகும்
உருவாகும் உருவாகும். அப்ப அது முழுமையா போனா உருவாகும்.
உருவாகும்.
ஏதோ ஒரு நாளைக்கு ஆசிரமத்துக்கு வந்து நான் பாடம் பண்றேன், நான் ஒர்க் ஷாப் வேலைக்கு போறேன்னு போனேன்னா துட்டு சம்பாதிக்கலாமே தவிர பக்குவம் வராது.
ம்.
அந்த மோகம்ன்றது இல்லைன்னா உலக உற்பத்தின்னு ஒன்று இருக்காது.
ம். ம்.
அது ஆணுக்கும் இருக்குது, பெண்ணுக்கும் இருக்குது.
ம்.
அதனால இது தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த மோகம் கட்டுக்குள்ள இருக்கணும்.
ம். ம்.
கட்டை மீறும் போது அது ஆபத்தை உண்டாக்கும்.
ம். சுவாமி, இப்போ சில போது வந்து நமக்கு தெரியும் இது வந்து செய்தா தவறு, இது செஞ்சா பாவம்னு. ஆனா நம்ம சூழ்நிலைகளால தள்ளப்பட்டு சில செயல்களை செஞ்சிடறோம், அது பாவ செயல்கள்னு தெரிஞ்சும். ஆனா நம்ம மனசு அதை ஏத்துக்கிறது இல்லை. அப்படி இருக்கிறப்ப அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்லயும் நம்மளுக்கு பாவங்கள் வந்து சேருமா?
பாவம்தான், பாவம்தான். எப்போ எப்படி செய்தாலும் பாவம் பாவம்தான். பாவம்னு ஒன்று உன்னுடைய மனசுக்கு எப்போ பட்டுச்சோ அது பாவம்தான்.
ம்.
ஏன்னா உண்மையா நல்லவனா இருக்கிறவன் எந்த நிலையிலையும் அந்த தவறு பண்ண மாட்டான். எவ்வளவு துன்பம் வந்தாலும் வரட்டும் அப்படின்னு நிப்பானே தவிர அந்த பாவ செயலுக்கு ஈடுபட்டுற மாட்டான். ஈடுபட்டுட்டான்னா அவன் மனம் பலவீனமாகுதுன்னு அர்த்தம்.
ம். சுவாமி, இந்த கொரோனா டைம்ங்கிறதுனால இதை நான் கேட்குறேன். கொரோனா காலம், இந்த கொரோனாவோட தாக்கம் நமக்கு ஏதாவது வாழ்க்கை தத்துவங்களை கற்றுக் கொடுத்துருக்கா?
ஒரு வாழ்க்கை தத்துவத்தையும் கற்றுக் கொடுக்கலம்மா. அது சாவாங்கன்றது தான் கற்றுக் கொடுத்துக்குது. அது நான் வந்தால் பிடிப்பேன், சாவடிப்பேன் அப்படின்னு கற்றுக் கொடுத்துக்குது. அதனுடைய விளைவு என்னன்னா நம்ம பாதுகாப்பாக இருக்கணும்.
அப்படின்றத கற்றுக் கொடுத்துக்குது. எல்லாரும் ஊசி போட்டுக்கிட்டோம், எல்லாரும் பாரு, அதாம்மா எல்லாரும் ஊசி போட்டுக்கிட்டோம்.
அதை சொல்லிடுங்க நீங்களே, ஊசி போட்டுக்க சொல்லி இன்னும் பயந்துட்டு இருக்காங்க.
ஊசி போட்டுக்கிட்டால் தப்பு இல்லை, அது ஒன்று சேஃப்டி தானே அது. அந்த ஊசியை போட்டுக்குங்க. கூடுமானாலும் கூட்டத்தோடு இணையாமல் தனித்து இருக்க பழகுங்க, அது உங்களுக்கு ஆபத்தை தராது.
ம்.
இந்த எல்லாத்த விட இந்த மூச்சு பயிற்சி பண்ணுறவங்களுக்கு எந்த ஆபத்தும் வராது.
சரி.
அது ரொம்ப முக்கியம். அதை பண்ண தெரிஞ்சவங்க பண்ணுங்க. யாராவது இல்லை உங்கள் பக்கத்துலேயே குருமார்கள் இருந்தால் அவங்கக்கிட்ட போய் கேட்டு கூட செய்யுங்க, தவறு ஒன்றும் இல்லை.
சரி.
ஏன்னா உடலை சூடாக வச்சுக்கோங்க எப்பவுமே. அதனால தான் அவங்க சொல்கிறது அந்த கோல்டு ஆகிடக்கூடாதுன்னு தான் ஏசியில் போகாதீங்க, ஏசி போட்டுக்காதீங்கன்னு சொல்கிறது காரணமே அதுதான்.
ஆமா ஆமாம்.
ஏன்னா ஏசி போட்டால் அந்த உடலினுடைய சூடு குறைஞ்சிடும், சூடு குறைஞ்சா அதனுடைய ஆதிக்கம் ஜாஸ்தியாக போயிடும். அதனால் உடல் சூட்லேயே வச்சுக்கோங்க. மாத்திரைன்னா என்ன மாத்தம்?
மாத்திரை ஆரோக்கியத்துக்கு போடுற ஒரு
இந்த மாத்திரை இல்லை, அந்த மாத்திரைன்னா எண்ணிக்கைன்னு அர்த்தம் இல்லையா? ரோசகம் கும்பகம் பூரகம்னு பேர் அது. அப்போ ரோசகம் கும்பகம் பூரகம் அப்படின்னா, பூரகம் அப்படின்னா 11 2 3 4 5 16 என்ற வரைக்கும் மூச்சு முள்ள உள்ள வலிக்கணும். வலிச்ச மூச்சு எவ்வளோ வலிச்ச?
16.
8, 16, 16 என்ற வரைக்கும் வலிக்கணும். இந்த 16 நான் 8 பாகமாக்கணும். 64 ஆகிற வரைக்கும் அதை நிறுத்தி வைக்கணும். 16 வலிச்ச 64 நிறுத்தின 32 ஆகிற வரைக்கும் முள்ள விடணும். அதே 32 என்ற வரைக்கும் அந்த மூச்சை விட்டுணுக்கணும். அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா பிரயோஜனம் கிடையாது. அப்போது வலிச்சது பூரகம், நிறுத்தினது கும்பகம், விட்டது ரோசகம். அப்போ 16 வலிக்கணும், 64 நிறுத்தணும், 32 விடணும். இது நாளடைவில் என்ன ஆகிடும்னா மடம் மாறி போயிடும் மூச்சு. மடம் மாறி போகும்போது முன்பக்கம் ஓடி இந்த மூச்சு உனக்கு பின்பக்கமாக ஓட ஆரம்பிச்சிடும். பின்பக்கமாக ஓட ஆரம்பிச்சுன்னா உலக நாட்டங்கள் உன் மனசுலேருந்து குறைஞ்சிடும், தெய்வ நாட்டங்கள் ஜாஸ்தி ஆகிடும். அதுக்காக அது செய்யும். ஆனால் அதை எடுத்த உடனே அப்படி செய்தால் பேதி ஆகி சாவான். எடுத்த உடனே அப்படி செய்திடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பெருக்கணும் அதை.
ஒன்றும் இல்லை, ரெண்டாவது பாடம் வாங்குறீங்க. எங்கே போனாலும் ஆதாரம் சொன்ன உடனே என்ன பண்ணுவாங்க, மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்கிற மாதிரி மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்னை, சகசிராரம், இதுதான் ஆர்டராக சொல்லுவாங்க. ஆனால் நாம் பாடம் கொடுக்குறோம், இந்த மாதிரியா சொல்கிறோம், புரியுதுங்களா? அப்போ எல்லா இடத்துலையும் இப்படி தான் போகிறாங்க, ஆதாரம்னு அப்படி தான் போகிறாங்க. ஆனால் ஐயா வந்து அப்படி போகலை. ஏன் அப்படின்னா இது சராசரி ஒரு குருமார்கிட்ட இருந்து ஒரு குருமார்கிட்ட வந்த விஷயம் கிடையாது. அவரோட குருமார் கொடுத்தது 3 3 பாடங்கள், ஐயா கொடுத்தது 18 பாடங்கள். அப்போ இந்த 3 18 எப்படி மாறிச்சு? யார் கொடுத்துருப்பா?
இதுதான் கேள்வி. ஒருத்தர் தான் எதுக்காக பிறந்தோம் அதோட முடிவு என்னன்னு தெரியணுன்றதுக்காக ஒரு மனுஷன் போராடினார்னா ஒரு கட்டம் வரைக்கும் தான் காலம் அதுக்கு தடை போடும். ஆனால் நான் எதுக்குமே சமாதானம் சொல்லாமல் நான் அதோட முடிவை பார்ப்பேன், அதுக்காக நான் எதை ஒன்றா இழப்பேன், பரவாயில்ல, என் குடும்பமும் குட்டியும் எதையை பற்றியும் கவலையே கிடையாது அப்படின்னு ஒரு மனுஷன் போனானா எந்த காலம் யார் தடையாக இருந்தாலும் அந்த காலமே எல்லாத்தையும் வெளிச்சமாக்கி காட்டிடும். ஏன்னா ரெண்டு பொருள் மனுஷனுக்கு உள்ளேயே இருக்குது, ரெண்டு பொருளும் பக்கத்தில் பக்கத்திலேயே இருக்குது. ஒரு பொருளே இந்த உலகத்தில் இருக்கிற ஞானத்தை எல்லாம் பொட்டி மாதிரி வச்சுனுக்குது, பீரோ மாதிரி வச்சுனுக்குது. அந்த பொட்டியை நம்மளால் ஓப்பன் பண்ண தெரிஞ்சால் உலகத்தில் இருக்கிற மொத்த ஞானமும் அந்த ஒரு பொட்டியை திறந்தோடனே நம்ம கைக்கு வந்துடும். ஆனால் அது ஒரு பொட்டி மட்டுமே போதுமான்னு நினச்சோம்னா நாம் அறிஞர் ஆகலாம், ஒரு சயின்டிஸ்ட் ஆகலாம். ஏன்னா உலகத்தை பற்றி மட்டும்தான் அது காட்டி கொடுக்கும். அதுக்கு பக்கத்திலே இன்னொரு பொருளும் இருக்குது. இறைவன் பாருங்க எவ்வளோ சரியாக வச்சுக்கிறான் பாருங்க. அதே நேர்கோட்டில் இன்னொரு பொருளும் இருக்குது. அதில் என்ன இருக்குதுன்னா இறைவனை பற்றிய ரகசியங்களை அந்த பொட்டியை ஒழிச்சு வச்சிருக்குது. நாம் பண்ணக்கூடிய பாடங்கள் இது ரெண்டையுமே டச் பண்ணி தான் இருக்கிறோம். ஆனால் இவ்வளோ விஷயங்கள் நமக்கு தெரியாது. ஆனால் குருமார்களுக்கு தெரியும். உங்களுக்கு சொன்னால் அது ஒரு உங்களுக்கு மயக்கத்தை கொண்டு வரும். அதனால தான் சொல்கிறேன், மயங்கிடாதீங்க. உங்களுக்கு நாங்கள் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் உங்களுக்கு பாடம் கொடுக்குறோங்க இங்கே. அது என்ன பண்ணுன்றது எங்களுக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு சொன்னால் நீங்கள் அது மேலே போவீங்களே தவிர பாடத்தை விட்டுடுவீங்க. அதுக்கு தான் ஆரம்பத்திலே சொன்னேன், உங்கள் நோக்கம் தெளிவாகவே இருந்துங்க, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். இங்கே கொடுக்கக்கூடிய பாடங்களை நீங்கள் சரியாக பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் தானாக கிடைக்கும். அதனால தான் சில விஷயங்களை மறைச்சே வச்சுருக்கோம். இப்போ கூட எதுக்காக இதை மூடியும் மூடாமல் சொல்கிறோம் அப்படின்னா, இவ்வளோ உண்மை இருக்குது, நாங்கள் கொடுக்குற பாடம் அங்கே தான் போகுது. அதை திறக்கிற நாள் வரும்போது எல்லா ரகசியங்களும் உனக்கு கிடைக்கும். ரகசியம் தேடி வீடு வீடாக போக வேண்டியதில்லை, மலை மலையாக சுத்த வேண்டிய வேலை கிடையாது. ஏன்னா எல்லா ரகசியமும் சில மந்திரவாதி படம்லாம் பார்ப்பீங்க, 7 மலை 7 கடல் தாண்டி போனாதான் அந்த ஒரு ஏதோ ஒரு கிளி உக்காந்துக்கும், அந்த கிளிக்குள்ளே தான் என் உயிர் இருக்கிற மாதிரி 7 கடல் 7 மலை தாண்டி நம்மளை ஒதுக்கி வச்சுக்கிறான். உன் மூச்சானதை நீ கொண்டு போய் அங்கே நிறுத்தி தட்ட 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 என்ன ஆகும்னா அது வரைக்கும் அந்த இந்த ரகசியம் எல்லாம் ரெண்டு ரகசியமும் வெளிப்படும். எந்த ரகசியம்? ஒன்று உலகத்தை பற்றிய ஞானம், ஒன்று நம்மளை பற்றிய ஞானம். இந்த ரெண்டும் ஒன்று கை வரும். எப்போ வரும்? முடிவான ஒரு நிலையில். அது வரைக்கும் நீங்கள் எப்படி இருக்கணும்? வைராகியமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். சாமி நீங்கள்லாம் பாடமே கொடுக்க மாட்டீங்க சாமி, நான் அந்த பாடம் வாங்கணும் இந்த பாடம் வாங்கணும் இப்போல்லாம் கொடுக்க மாட்டீங்கன்னா காரணம் என்னென்னா இந்த இடத்துக்கு வரல. அந்த இடத்துக்கு நீங்கள் வந்ததுக்கப்புறம் அதை கொடுத்தாதான் அது வேலை செய்யும்.
புரியுதுங்களா? அப்போ நாம் தடை போகிறோம், ஏன் நீங்கள் ஒரு 1000 ரூபாய் கொடுக்க போகிறீங்க, எங்களுக்கு நான் வந்தால் வருது வர கட்டி போகுது போகலாமே, நாங்கள் அப்படி பண்ணலையே, ஏன் நிறுத்துறோம் அப்படின்னா அது பலன் கிடையாது. சரிங்களா? ஆம்பளை குழந்தை பிறந்தவொடனே மீசம் முளைச்சிது, அந்த 13 14 வயசு ஏன் அந்த மீசம் முளைக்கிறது கூட ஒரு பக்கம் வேணும். அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு பக்கம் வேணும். அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களே அப்போ எப்படிப்பா இருக்குதுன்னு கேட்டால் நீங்கள் ஒரு விஷயம் என்கிட்ட சொல்கிறீங்க, சாமி பாடம் இப்படி இருக்குது அப்படி இருக்கும்போது அப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க தெரிஞ்சுது. தெரியும் போது இப்போ வேணாம், அதுக்காக தான் நாங்கள் தள்ளி போடுறோம். சரிங்களா? நீங்கள் போக வேண்டிய இடம் தூரம் இருக்குது, நீங்கள் போக வேண்டிய எதெல்லாம் தெரியுங்களோ இந்த உலகத்தில் இருக்கிற, அதாவது சில பசங்களாம் சொல்லி போவாங்க, பாடம் வாங்கிட்டு கோயில் கோயிலாக சுற்றுறாங்க, அந்த ஆசிரமம் இந்த ஆசிரமம் மகன்களோட சமாதியெல்லாம் போய் சுற்றினுக்கிறாங்க. சுற்றுங்க, தப்பு இல்லை. ஆனால் அந்த சுற்றுற நேரத்தை கூட உங்களுக்குள்ளே நீங்கள் உட்காந்திங்கன்னா என்ன ஆகுனா இந்த ரெண்டு கதவும் திறக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் இயேசுநாதர் என்ன பண்ணாரு, தட்டுங்கள் திறக்கப்படும். முதல்ல தட்டை கற்றுக்கணும். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், தட்டுறதை விட்டு விட்டு கேட்க கற்றுக்கணுங்கிறோம். ஏன்னா நாமெல்லாம் பிச்சையத்தே பழகி போயிடுச்சு நமக்கு. புரியுதுங்களா? முதல்ல தட்டுற வேலை தான் நம்ம பார்க்கணும். தட்டுனா கதவு திறக்கும், கதவு திறந்தா காட்சி கிடைக்கும், காட்சி கிடைச்சா நீ கேட்டதெல்லாம் அப்பதான் கிடைக்கும். ஆனால் நமக்கு என்ன பண்ணுறோம், பிடிச்சா யானையை தான் பிடிப்போன்னு முதல்ல காட்சி வரணும், காட்சி வரணும். மூடி வச்ச கதவுல காட்சி எப்படி வரும்? மூடி வச்ச கதவு எது? உன் வீட்டை நீயே உள்பக்கமாக தாப்பால் போட்டுக்கிற, திறக்க வேண்டியதே நீ தான். வெளிப்பக்கம் இறைவன் பூட்டவே இல்லை. நம்ம மனசை கொண்டு நாமளே உள்பக்கம் தாப்பால் போட்டுன்னு கதவை திறக்கலையே கதவை திறக்கலையே நம்ம உக்காந்துக்கிறோம். நம்ம கதவை நாம தானே திறக்கணும், திறந்தா தானே உலகம் தெரியும். சரிங்களா? அப்போ முதல்ல அந்த மனமயக்கத்துலேருந்து வெளியே வரணும்னா சொன்னால் அந்த சொன்ன விஷயத்தில் நின்னா போதும். நீங்கள் இது அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எதை தேடி எதை தேடி எதுக்காக நீங்கள் கஷ்டப்படுறீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். சரிங்களா? அதுக்கு 100% உத்தரவாதம் இருக்குது சாமி. சரிங்களா? சரி, இப்போ அடுத்து நம்ம அதுதான் இந்த இது எல்லாமே வந்து பாடம் சம்மந்தப்பட்டது தான். கூச்சமற்று பார்க்கையிலே இருள் போல் மூடும். சாமி பாடம் பண்ண உடனே தூங்கும் போது தூக்கமே வரமாட்டேங்குது சாமி. ஆனால் குளிச்சு முடிச்சுட்டு போய் உக்காடுறேன், அப்படியே ஆனந்தமாக 10 தூக்கம் மாத்திரை போட்டால் எப்படி வருமோ அந்த மாதிரி தூக்கம் வருது. அதை சொல்ல வர்றாரு, கூச்சமற்று பார்க்கையிலே இருள் போல் மூடும். நீ பார்க்கணுன்னு தான் ஆசை இருக்குது, அதுக்காக தான் நான் காலையில் விடியகாலையா அந்த நல்ல ஊரே தூங்குது, நீ தூங்குனா என்ன? அப்போ உனக்கு ஒரு அக்கறை இருக்குது, அப்பா ஐயா சொல்லிட்டாங்க இந்த பாடம் பண்ணி அவனை விடியகாலைன்னு, அந்த அக்கறையோடு தான் போய் உக்கார்ற. ஆனால் நம்மளோட கர்மா பாருங்க, உக்காஞ்ச உடனே அது வரைக்கும் வெள்ளை வெள்ளையே இருந்த வானம் இருட்டாயிடுது. அப்புறம் என்ன ஆகிடும், அவ்வளோதான். அப்படியே சொக்கி 2 மணி நேரம் பண்ணேன் சாமி, 2 மணி நேரம் பண்ண, எவ்வளோ நேரம் தூங்கினேன்? 2 மணி நேரம் தூங்கினேன். புரியுதுங்களா? கூச்சமற்று பார்க்கையிலே இருள் போல் மூடும். அதை என்ன பண்ணோம், இந்த மாதிரி டைம்ல நீ ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்ப என்ன சொல்றாரு, கொல்லி கொண்டு கொளுத்தியதை வெளிச்சம் போடு. அப்ப என்ன பண்ண, நீ கொல்லி எழுத்துறா, கொல்லிக்கட்டையை அந்த இருள் போல மூடும்போது, அந்த இருள் போல மூடும்போது என்ன பண்ண, நீ ஒரு கொல்லிக்கட்டையை ஏற்றி வச்சிரு. அப்போ என்ன பண்ணோம், அந்த கண்ணு சொக்கும் போதே நீ என்ன பண்ணோம், இது வந்து நம்மளை மேல்நிலைக்கு போக விடாம தடுக்குதுன்ற தெளிவு வந்த உடனே நம்ம தூக்கம் மறைஞ்சிரும். ஆனால் நம்ம அது கூட உறவாட முடிச்சோம்னா நல்லா தூங்கி தூங்கி வந்துக்கலாம். அப்போ அந்த கொல்லின்றது என்னன்னா அறிவு. அறிவு அதுக்கு தான் சொல்லுவாங்க, அறிவுன்றது சூரியன், நிலான்றது எதுன்னா சந்திரன்றது நம்ம மனசு. நம்ம மனசு இருள் மாதிரி மூணுன்னா அமாவாசை மாதிரி தூக்கம் வந்துடும். ஆனால் அந்த டைமில் நீ என்ன பண்ண, அறிவை விழிச்சேன்னா நீ சூரியன் வந்துடுவான். அதுதான் அவர் சொல்றாரு, கொல்லி அதை கொளுத்தி போடு. எப்போ அந்த மாதிரி தூக்கம் வரும்போது இப்போ எப்படி இருக்கணும் நம்பலாம். புரிஞ்சிச்சிங்களா? இன்னொரு வாட்டி தூங்கணும்னு சொல்லக்கூடாது யாரும். வாய் சமர்த்து பேசாதே மௌன தூன்று. அதான் நம்மகிட்ட சொல்லுவாங்க, சாமி பண்ண ஒண்ணு சாமி எங்கே போனேனே தெரியல சாமி. இதெல்லாம் எதுன்னா வாய் சமர்த்து வாய் ஜாலம் பேசி அங்கே உண்மையிலே என்ன நடந்ததுன்னு தெரியாம நம்ம பாட்டுன்னு வாய் சாப்பிட வச்சுன்னுக்குறோம். வா வா வென்றே நீயும் வரிந்து கூவ சூச்சமது இருந்த இடம் சொல்லலாமோ. அப்ப நீ என்ன பண்ணணும்னா இந்த விஷயங்கள்லாம் தள்ளி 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 இறைவா நீ அங்கே வந்து நிற்கணும், குருநாதர் என்ன சொன்னாரோ அந்த இடத்துல நான் போய் நிற்கணும்னு வருந்தி அங்கே போய் நிற்கணும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஆரம்பத்தில். ஆனால் நீ போய் வருந்தி அங்கே நின்னா என்ன ஆகும்னா, சூச்சமது இருந்த இடம் சொல்லலாமோ, சொல்லுதற்கு வாய் விட்டு சொல்லலாமோ, தாய் சமர்த்து பாராதே தாயை போற்று. என்ன சொல்றாரு அவரு? தாய் சமர்த்து பாராதே தாயை போற்று, சர்க்குரு போல் தாய் சொல்வாளே. புரியுதுங்களா? தாய் சொன்னதை தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர அங்கே போய் தாயை உருவகம் பண்ணக்கூடாது. தாயின்றது யாருன்னா இறைவன், குருநாதர். அப்போ இந்த ரெண்டு பொருளுமே அங்கே தேவையில்லை. கன்ற காட்சியெல்லாம் இருந்ததுன்னா தாய் மாதிரி வரும். நீ என்ன பண்ணணும்னா தாய் என்ன சொன்னாலும் அந்த இடத்துல நில்லுப்பா அப்படின்றாங்க. சொல்லுவதற்கு இங்கு இவளையல்லால் வேறு சுகம் உண்டோ, சூட்சுமம் அல்லால் இவளை விட வேற சூட்சுமம் உண்டோ. நல்லவர்க்கு நடுவில் விளையாடும் வள்ளி நாதவிந்து ஓங்கார நிலையும் காட்டி. இதே அருணகிரிநாதர் ஒரு இடத்துல சொல்லுவார், நாத விந்து கலாதி நமோ நம வேத மந்திர சுரூபா நமோ நம. அதை இங்கே சொல்ல வராரு. நாதம் விந்துவா இருக்குது, ஆனால் நம்ம கலையை கொண்டு போய் சேர்க்க தெரியல. நாதம் விந்துவா இறைவன் இருக்கிறான், சக்தியும் சிவனுமா இருக்கிறான். அப்போ நான் என்ன பண்றேன்னா அவன் அப்படியே இருந்தால் பலன் இல்லை. இந்த கலையாகிய மூச்சியை அந்த நாத விந்துத்துல போய் சேர்த்தா அது ஓங்காரமா மாறும். அப்ப இறைவன் இருக்கக்கூடிய இடத்த தெரிஞ்சு இந்த கலையாகிய மூச்சியை அங்கே கொண்டு போய் நிறுத்த படைக்கணும். எங்க படைக்கணும்?
இறைவன் சிவசக்தி இருக்கக்கூடிய இடம் முதல்ல இந்த இடம். ஆனால் உண்மையிலே சிவன் இருக்கக்கூடிய இடம் வேற இடம். முதல்ல நாம் இந்த இடத்துக்காவது போக படைக்கணும். அது வரைக்கும் நமக்கு மறைச்சி இருந்த எல்லா விஷயங்களும் ஈஸியாக புரியும். வல்லவர்க்கு வல்லவளும் நானே என்பாள். நீ போய் நான் எவ்வளோ பெரிய ஆளுன்னு அவன்கிட்ட போய் மல்லு போய் கட்டினேன்னா அது ஒன்றும் கூட பல பேர் பல ஆயிரம் வடிவம் எடுத்து பொண்ணை போய் நிற்கும். ஏன்னா அவ்வளோ பலம் அதுக்கிட்ட இருக்குது. வரம் அவருக்கு வேணதெல்லாம் வழங்கும் ரூபி. ஆனால் நீ என்ன பண்ண, மேலே போய் மோதக்கூடாது, காலில் விழுந்துரு. காலில் விழுந்தா உன்னை எதிர்த்து நின்ன அந்த சக்தியானது உன்னை வரம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால தான் இந்த மந்திரவாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் தெய்வத்தை கூட வணங்க மாட்டாங்க. அவங்க பாருங்கள் எவ்வளோ விஷயம் தெரிஞ்சவங்க பாருங்கள். எல்லாருமே வந்து பெண் தெய்வங்களை மட்டும்தான் வணங்குவாங்க. யாராவது ஆண் தெய்வத்தை வணங்கி பார்த்தீங்களா? மந்திரமே சித்தி ஆகாது. ஆனால் பெண் தெய்வம் வடிவத்தை யார் பிடிச்சாங்களோ அவனை அவங்க வணங்கக்கூடிய ரூபம்லாம் பார்த்தோன்னா ஒரே ஆங்காரம் ஓங்காரியாக இருப்பாங்க. ஆனால் அவ்வளோ மோசமாக இருக்கிற ஒரு ரூபத்தில் தான் தாய் அவ நீ காலில் உண்டனா அந்த ஆங்காரத்தெல்லாம் விட்டுட்டு அவள் தான் உனக்கு வரமே கொடுப்பா, அதை சொல்ல வராங்க. அப்போ நாமெல்லாம் அந்த மந்திரவாதி மாதிரி பழகிக்கணும். மந்திரவாதி அந்த விஷயத்தை புரிஞ்சுனா அவங்க எதில் நிற்கக்கூடாது, நீ காலில் விழுந்துரு. காலில் விழுந்தா அது வரைக்கும் அவள் வரம் கொடுக்காம என்ன பாரு, அப்போ வரத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருவா. புல்லருக்கு ஆயுதமும் புல்லேயாகும். நம்ம அறிவு இல்லாதவனுக்கு அறிவு ஆயுதமாக ஆகாது. புல்லருக்கு என்ன வரும்? புல்லு தான் ஆயுதமாகும். அதை வச்சு ஊரில் சண்டை போட முடியுமா? நயா பைசா கூட போட முடியாது. புத்தி கெட்ட லோபி கேட்கு புகழ் ஒன்றாத. இதெல்லாம் யாருக்கும் சொல்லாத அப்படின்னா புத்தி இல்லாதவனுக்கு இந்த விஷயத்தெல்லாம் சொல்லாதப்பா. புரியுதுங்களா? அப்போது நாம் பாடின பாடத்தை தான் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் சொல்கிற விஷயத்தை தான் இப்போ அவர் சொல்லின்னுக்கிறாரு. இந்த மாதிரிலாம் சொல்லின்னு இருப்பாங்க. புரியுதுங்களா? அப்போ நாம் தெளிவாயிடணும். இப்போ இனிமேல் இந்த மாதிரி யாராவது சொல்லுவீங்க? சொல்லக்கூடாது.